வா வா வா. எதை போட்டு ஆட்டுற? கொட்டைய போட்டா ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க.
ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, ஏத்து விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. எள்ளு பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும், பலமாக தள்ளாதீங்க, குறுக்கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, சும்மா போகாதீங்க போகாதீங்க.
போயிட்டு வா, போயிட்டு நல்லா இருப்பேன்.
அவளை கூட்டிட்டு போ.
எனக்கு அச்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தானே பத்தாதினா இன்னமும் தானே.
ஓரம் போ, ஓரம் போ, ருக்குமணி
வண்டி வருது கம்பகு மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்பகு மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். பையனையோ சுருளி மலையோ சுத்தி வருவேனே. ஏ கையா ரோட்டு மேலே அவரை புடிச்சு ஒதுக்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்கிக்குங்க ஒதுங்கிக்குங்க.
எனக்கு அச்ச வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தானே பத்தாட்டினா இன்னமும் தானே.
ஓரம் போ ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார.
பெரிய மும்தாஜ் நினப்பு.
சும்மா இருக்கு மாமா, இது வேற பீரோ பீரோ சாவி இல்லாம கலந்துக்கிட்டு வருது.
ஏன் என்ன இருக்க இருக்க செக்ஸ் வீர மாதிரி மாறிட்டு இருக்கிற?
நல்லா இருக்கீங்களா? அப்படிதான் மாமா மாறிக்கிட்டு வரேன், என்னன்னு தெரியல. நல்லா இருக்கீல்ல?
நல்லா சுகமா இருக்க, நீ எப்படி இருக்கிற?
நீங்க சுகம் தான் எல்லாத்துக்கும் சுகம் கொடுக்க முடியும்.
ஆமா
ஆமா, கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது மாமா.
சரி.
பைக்கில் ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
ஏன் எங்களை சொல்லியிருக்கோம்ல, எவ்வளவு புழு போயிச்சு சொல்லி பாரு, தள்ளி வாங்கி வச்சு.
புழு பூச்சி உள்ளதில்க்கா தெரியாம ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணி எங்கே விளையாண்டேன்.
ஏதோ நல்லா விளையாடுவேன். அப்புறம் ஏண்டி?
மூணு மாசமா கபடி கபடின்னு வர்றேன், சொல்றேன், போயிடுறேன்.
சரி, எத
எனக்கா ஒரு நாளைக்கு ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடிச்சா வாடகை.
ஏன் நீ சும்மானே இருக்க?
நானாச்சும் ரைடு வரண்டானே வேணான்ட்டேன்.
ஏன்?
சரி நீனாச்சும் வாடா வந்து நடுவில் இருக்கிற ஒரு போனஸ் கோட்டை தொட்டுட்டு போனான்னு அவன் லாபியில காலை வச்சு ஆளை அவுட் ஆகிட்டான்.
அப்புறம் என்னடி ஆச்சு?
அவரை டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி அதனால என்னைய கொல்ல பார்த்துட்டேன்.
அது பிரச்சனை இல்லடி. ஏண்டி?
ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தோம்.
சரி ஆ சரி,
கொத்தனாரு கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. என் மடுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்தி சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு.
நீ எப்படி படுத்திருந்த? நீ எப்படி படுத்திருந்த
நான் ஒரு சைஸா மல்லாக்க பப்பர பேன்னு படுத்து கிடந்தேன்.
அவன் வந்ததுக்கு?
இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புனா விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திமுசு கட்டையில ரெண்டு இருக்கு இருக்குன்னு வச்சுக்க, வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துரும்.
அப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் ஒரு இபி ஆபீஸ்ல வேலை பார்க்குறவனை கல்யாணம் பண்ணி.
ஆஹ் மாச சம்பளம் பிரச்சனை இல்ல.
சம்பள பிரச்சனை விடுங்க மாமா.
வேற என்னடி?
முதலாவது ரூமுக்குள்ள போய் லைட் ஆஃப் பண்றேன், பீஸ் போயிருச்சுன்னு பீஸ் போட கிளம்பிட்டேன்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
வாழ்க்கையே வெறுத்து வருது. எனக்கு எந்த கல்யாணமும் வேணான்னு வீட்டுல சும்மா தான் இருந்தேன். அப்புறம் எங்க அப்பா தான் சொன்னாரு, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், நீ கன்னி பொண்ணு தனியா இருக்க கூடாது.
என்ன சொன்னாரு?
இந்த கன்னி கழியில கப்பு கலடல கோன் பால் ரோசில மாத்தாம கிடக்கு.
ஏன் உங்க அப்பா வந்து சைக்கிள் கடை வச்சிருந்தானோ?
சைக்கிள் கடை வச்சிருப்பான் போல இருக்கு. அவர் தான் சொன்னாரு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்னு.
சரி,
யார் பாண்டிட்டேன்? பாம்பாட்டிய.
பாம்பாட்டினா
இந்த பாம்பை வச்சு வித்த பல்ல மகுடியை ஊதிக்கிட்டு
இந்த வீதியில வித்த காட்டுவானே. ஆமா.
இவன் எப்படிப்பா என்னை காப்பாத்துவேன்னு. அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திருவேன் அப்படின்னாரு. அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுது. அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல.
என்னாச்சு? ஏன் நீ கேட்க வேண்டியது?
நானே கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்புன்னு ஒன்று வச்சிருந்து காமிடா பாத்துக்கிறேன்னு.
சரி,
அவன் சொன்னா, என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புட்டேன்.
வேற? சரி, நீ சும்மா இருந்த,
எங்கே நான் சும்மா தேவை விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். என் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லல.
என்னாச்சு அப்புறம்?
அப்புறம் பார்த்தேன் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு.
சரி, மசே
ஆஹ் இருபது ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில வச்சு நெருப்பு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
வாங்கிட்டு வந்து
பாம்பும் குளோசு, பாம்பாட்டியும் குளோசு. கிளம்ப அதை பாம்பை வச்சு இனிமேல் பொம்பளை ஆளுங்களாம் ஆளுக்கு ஒரு கட்டி சூட வாங்கி வச்சுக்கோங்க, சாமி கும்பிடுறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு.
இந்த வைத்தியம் நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து எதுக்குடி கிளம்ப பாம்பு எதுக்கு வீட்டுல
ஆமா ஆமா. அடியே இங்க வாடிங்க.
வீட்டு காமெடி இது. இந்த காமெடி இருக்கு, ரொம்ப
ஆனா இது வேற ஒரு நாள் ஆளாக்கிட்டேன்.
பூதி காட்டி.
தேவையில்லாம எல்லாம் ஆளாக்குறாங்க. என்ன ஆங்குற ஊங்குற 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 அப்படின்னு.
ஏய், அப்பா இடத்துக்கு புதுசா தோழியை வச்சிருக்கேன்னாரு. ஆனா இப்படி ஒரு அழகியா அழகா. ஆனா பொம்பளை பிள்ளை அழகுறேன், அதுக்கு என்ன தொப்புல கடிக்க வருவேன்?
ஏ விட்ரி,
பொம்பளை பிள்ளைக்கு அச்ச மடம் யானை பைப்பு வேணாமா?
பைப்பு கீழே, பைப்புக்கு மேலதான் இருக்கு தொப்புளு.
ஏய் பைப்பு இல்லடி, பயிர்ப்பு. எடி தொப்புல ஆம்பளை கீம்பளை போட்டு விட்டு போயிடறாங்கடியே.
ஏன்ட்ட இருக்கானே நான் சொல்ல முடியும்? ஆம்லேட் போட முடியாது.
ஏய் எத்த தட்டி வண்டு
வண்டு லடியே சுண்டு நான் வச்சது.
ஆத்தாடி, எங்க இங்க திரும்ப திரும்படி.
என்ன
ஆத்தாடி, இது என்னடி முனியாண்டி விளக்கு தோசைக்கல் மாதிரி இருக்கு தண்டியில.
அப்படியா?
ஏடி உனக்கு யாரடி ஜாக்கெட் தைக்கிறா?
சரி, எங்க நீ கொஞ்சம் திரும்ப அப்படியே நட.
ஏண்டி
என்னடா ஆலவயல் ரைஸ் மில் ஓடுற மாதிரியே இருக்கு.
முகர கட்டை பாரு, முகர கட்டை. நீ பொம்பளை தானே, நான் இவ்வளவு அழகா உன்னை வர்ணிச்சேன்.
சரி சரி சரி.
இருக்கட்டும், நீ எங்க வந்திருக்க?
அப்பா வந்தாரு, கண்ணு கருத்துமா காவலுக்கு போச்சுனாரு. அம்மா பாத்துருவான். அம்மா முதல்ல அந்த கட்டி சூடத்தை விட்டு வாங்க வெளியில, அதே நினைப்புல இருப்பிய.
என்ன அம்மா சொன்ன வர்றாப்புல அம்மா வர
நான் கூட யார் யாரோ உள்ள இருந்து வராரு.
என்ன திடீர்னு அம்மா அப்படி மாறிடுச்சுன்னு நினைச்சேன்.
அதானே.
ஆடை முழுதும் நனை
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி.
நெறியாசை வெள்ள வடிய வடிய மனம் துடிக்குதடி. நீண்ட வெளியில் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி.
உங்க நினைவு வந்த மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
அம்மம்மா
அம்மம்மம்மா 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 ஆடை முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய கதை படிக்குதடி.
நீல வெளியில் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி.
மயங்கி மயங்கி கதை உங்க நினைவு வந்த மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
அம்மம்மா அப்பப்பா.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் கூடாத பூமலை பூக்க.
நெஞ்சம் பூமஞ்சம் மண்ண மண்ணாடு, கண்கள் பொன்னோன்ற தேன்மணி தோடு. பொங்குது பொங்குது என்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அந்த கவி. ஓ
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆசை வெள்ள வழிய வழி கதைபடி தன்னந்தனியாக நான் வந்த போது உன்னை அறிந்தானே பூமுகமாக. இளம் தெரியாமல் தயங்குவதில்லை, இளம் தெரியாமல் மயங்குவதில்லை. என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதான் நெஞ்சம் துடிக்கின்றதே. நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்.
அம்மா உங்க அப்பா எங்கள்கிட்ட வந்தாங்கம்மா.
ஆமா அப்படியா? நல்லா இருமா, நல்லா. என்னடி அவசர அவசரமா அள்ளி தொளிச்சவ மாதிரி வர்றியே.
ஆமா அப்பா நம்ம எல்லாம் திரைக்காடு காவல் போச்சிருக்காரு. புதுசா இடத்துக்கு இந்த தோழி தோழி
நல்லா இருக்கீங்களா? ஏமா ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, சமைக்கம்மா,
சௌக்கியமா இருக்கீங்களா? என்ன நீ எப்படி இருக்க?
நலமா இருக்கேம்மா, மகிழ்ச்சியா இருக்கேம்மா.
மகிழ்ச்சியா இருக்கியா? என்ன நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்குமா.
ஆரோக்கியத்தோட இருக்கியா?
ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன். அப்புறம் அவர் பொண்டாட்டி சண்டை ஓட்டுருச்சு, உனக்கு என்ன தைரியம் தான் என் புருஷனோட நீ இருப்பேன்னு.
ஏய்
ஏய்
அப்புறம் அவரை டைவர்ஸ் பண்ணி இப்போ வீட்டில் சும்மா தான் இருக்கேன்.
ஏய் ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு நான் கேட்டேன்.
நான் கராட்டை ஆடுற ஆரோக்கியமான்னு நினைச்சேன்.
ஆரோக்கியம் சோசப்பு அந்தோணின்னு எங்க தான் இருந்தா சரிதாமா. அப்பா முக்கியம்.
ஆரோக்கியம் கூட தேவையில்ல. இந்த சோ சப்பு இருக்கானே.
ஏய் ஐயோ
அம்மா
ஆ மேட்டு மேட்டுக்கு வாங்க.
அப்பா சொன்னாரு கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
ஆமா ஆமாம்மா.
எனக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு.
ஏன்
காடுனாவே பெரிய பெரிய மிருகங்கள் இருக்குமே, சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, யானை இருக்குமா, கரடி இருக்குமா, இதெல்லாம் நம்ம காட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பயமா இருக்கும்ல.
அதெல்லாம் இருந்து என்ன நம்மளை பார்த்து என்ன பயந்து போயிடும்.
இப்போ ஒரு சிங்கம் வருதுன்னு வச்சுக்க, அதை எப்படி விரட்டுவ?
பயப்பட வேண்டாமா. ஆ அசிங்கமாக்கி போடுவோம்.
ஒரு கரடி வருதுன்னு வச்சுக்க, ஒரு சிறுத்தை
புரடியில் அடிச்சு விரட்டி விட்டுருவேன்.
ஆடி விட்டா
வருதுன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவ?
உருத்து எடுத்து விடுவேன்.
எது?
உருத்து எடுத்து விடுவேன்.
உருட்டி எடுத்து போடுவேன்.
புலி வருது.
சிறுத்தையை போடலையா?
அப்ப நம்ம எதுக்குமே பயப்படக்கூடாது. இப்ப திடீர்னு ஒரு புலி வருதுன்னு வச்சுக்க,
ஆமாம்மா. கொட்டையை எடுத்து கரைச்சி விட்டு
எது? ஏய் ஏய்,
ஏய்,
குழம்பு வச்சு ஆளுக்கு சூப்பு வச்சு கொடுத்துருவோம்,
நீ எந்த புளிய சொல்லிட்டு இருக்கிற?
ஏய்
சாப்பிட்டுட்டோம்.
ஏய், எந்த புளிய சொல்லிட்டு இருக்கிற?
வாய முடி முதல்ல. அதனால அதனால நீ மரத்துல இருக்கிற புளிய சொல்றியா?
ஆமாம்மா. அதானே.
அந்த புலி இல்லடி, மிருகம்.
ஆ அது பயப்பட மாட்டேம்மா.
எப்படி விரட்டுவ?
புளி வச்சுன்னு வச்சுங்க, நல்லா அவ்வளோ பெரிய குச்சி எடுத்துக்கணும்.
என்ன பண்ணுவ?
மேலே துணியை சுற்றி விட்டு நெருப்பை வச்சு கொளுத்திடணும்.
இந்தா இந்தா ஆ இந்தா
கொளுத்தி விட்டு புளி நம்ம பக்கத்தில் வந்தோடனே அந்த மாதிரி துணியை சுற்றிக்கணும்.
இந்த
ஆ ஆமாம்மா. துணியை சுற்றிட்டு நெருப்பை வச்சு கொளுத்திடணும்.
கொளுத்திடணும்.
புளி பக்கத்தில் வரும்போது ஏய் புளி தீ அப்படி தீயை காமிச்சோம்னா பயந்து ஓடி போயிடும்.
புலி பக்கத்துல வரப்ப ஏய் முகரம் கிடையாது பாரு, அங்கிட்டு காட்டு.
இங்க புளிய வாங்கிட்ட.
இனிமே உன்கிட்ட எந்த மேடையிலையும் புளிய எப்படி விரட்டுறதுன்னு கேட்கவே மாட்டேடி.
அசையலா இருக்கு, ரொம்ப பூஜை அதனால
ஆமா, இந்த காட்டுக்குள்ள மிருகமே வந்தாலும் சரிதான், எப்படியா சமாளிப்போம். இருந்தாலும் அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப அழகா இருக்கும்.
எந்த பக்கம் பொறுத்தவோ சொல்லு.
ரொம்ப அழகா இருக்கு, சிறப்பா இருக்கு. இந்த தன்னந்தனி காட்டுக்குள்ள அஞ்சார வைக்க
தன்னந்தனி காட்டுக்குள்ள
அது இல்லாடி வாய மூடி முதல்ல.
அப்புறம்
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமையில பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மாமையில பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மழை பெஞ்ச காலம் தலையஞ்சு கோலம், ஏயம்மா ஏயம்மா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு, நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு, துணைக்கு இருக்கு கிட்டவாயேண்டி, துணிஞ்சு வந்து உன்னத்தாயேண்டி, வேணா வேணா கிட்ட வர வேணா, வேணா வேணா ஒண்ணு போக வேணா.
எங்க எங்க காட்டுறது?
ஏய்
ஏய் நீ பொம்பளை தானாடி?
என்னன்னு தெரியலம்மா. ஆமா,
உங்க மனைவியே தேவலைன்னு தோணுமே. ஏய் என்னடி சொல்ற?
ஏய் இன்னும் நல்லா என்ன இப்பதானே வீசுற, அதுக்குள்ளயுமா?
நீங்க பவுடரை வீசின நேரம் ஒரே வாந்தியா
ஏய்
அப்படியா வரும்?
என்ன பண்ணுது? ஏய் என்னடி பண்ணுது?
ஏய் வாந்தி இப்படி எப்படியா
ஏய் அப்படியா வாந்தி உனக்கு வருது?
வாந்தி வருதுமா, அதனாலதான் வாந்தி வருது. ஓ my God,
ஏய்
வாந்தி அது மாங்காய் திங்கணும் போல இருக்கு, சாம்பார் திங்கணும் போல இருக்கு.
அது இப்பதான் புரியுது.
புடி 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 திரும்ப
வேற
புளி செஞ்சுட்டு போ.
இருக்குமே. ஏய் புடி திங்கணும் போல இருக்குமே.
சொல்லுடி.
புளி திங்கணும் போல இருக்குமா?
புளிப்பு திங்கணும் போல இருக்கு.
அதான் புளிப்பு திங்கணும் போல இருக்கு.
சரி போய் நல்ல மருத்துவரை பார்த்துட்டு வா போ.
வைத்தியரை போய்
ஓ my God.
Oh my God.
என்ன ஏதோ நடந்திருக்கு.
Oh my God.
என்ன தெரியலையே.
விடியறதுக்குள்ள என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
இது ஒரு சிரிப்பு இல்ல.
கண்டுபிடி.